திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருச்செங்கோடு சன்மார்க்க சங்க புலவர் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள், நல்ல சிந்தனையோடு துயில் உணருங்கள். நமச்சிவாய என்ற அரிய பொக்கிஷத்தை கூறுங்கள், நல்லதையே பேசுங்கள். நல்ல அறிவார்ந்த அருளாளர்கள் கூறுகிற அறிவுரைகளை கேட்டு அகமகிழுங்கள். திருச்சிற்றம்பலம். நல்லதையே பேசி நல்லதையே செய்தார் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். அம்பலவாணன் மீது ஆணையிட்டு கூறுகிறேன். திருச்சிற்றம்பலம். அருமையாக, பெருமையாக, நலமாக, வளமாக வாழ்வீர்கள். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன், சிவபெருமன், கூத்தப் பெருமன், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குரு அருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று ஐந்தாம் திருமுறை. ஐந்தாம் திருமுறை என்பதுமே அடியார் பெருமக்கள் அத்தனை பேரும் அறிவீர்கள். திருக்குறுந்தொகை. திருக்குறுந்தொகை ஐந்தாம் திருமுறையில் முப்பத்தி மூன்றாவது பதிகம் திருச்சோற்றுத்துறை. இன்றும் திருச்சோற்றுத்துறை அம்மான் கூப்பிடுகிறார். திருப்பழன பதி புகுந்து தம்பெருமான் கடல் சார்ந்து வணங்கி போற்றி இசைத்து எம்மருங்கும் தெழும் பணி மேற்கொண்டு திருச்சோற்றுத்துறை நன்னி தொழுது பாடி அருளியவற்றிலே இந்த திருப்பதிகம் பதினோரு பாடல்கள். அம்மை ஒப்பிலாம்பிகை, அப்பர் ஓதவனேஸ்வரர். பதிகம் முப்பத்தி மூன்று, பாடல் நான்கு. ஆதியான் அண்டவானவர்க்கு அருள் நல்கு நீதியான், ஆதியான் அண்டவானர்க்கு அருள் நல்கு நீதியான், நின்மலனே என்றும் ஜோதியான் என்றும் சோற்றுத்துறையர்க்கே ஆதியாய் பணி செய் மட நெஞ்சே.
அறியாமையை உடைய நெஞ்சமே நர். நெஞ்சத்தை பார்த்து சொல்லுகிறார் மட நெஞ்சேனர். மடமைனா அறியாமை. அறியாமை உடைய நெஞ்சமே முதல்வனாக இருக்கிறான் யாரு? நம்பெருமான். அவன்தான் ஆதியான். ஆதியான் முதல்வனும் தேவர்களுக்கெல்லாம் அருள் நல்கக்கூடிய நீதியன், தேவர்களுக்கு அருள் செய்யக்கூடிய நீதியன். அவன் நின்மலன், ஒளி வீசக்கூடிய சோதியன். சோதியே சுடரே சூழொளி விளக்கே என்கிறார் அல்லவா. சோதியனும் ஆகிய சோற்றுத்துறை பெருமானுக்கு வேறொன்றும் வேறொன்றும் வாழா வாதித்து, வாதியாயினார்ல வேறொன்றாய் வாழா வாதித்து காலம் போக்காது. சும்மா ஏதாவது வாதம் பண்ணிட்டு காலத்தை வீணடிச்சுக்கிட்டு இருக்காத. பணி செய். எங்கே? திருச்சோற்றுத்துறை பெருமானுக்கு நீ பணி செய், மட நெஞ்சமே நீ பணி செய் என்று நெஞ்சத்தை பார்த்து கூறுகிறார். திருச்சிற்றம்பலம். அண்டவான அண்டவான மேலுலகவாசிகளாகிய தேவர்கள். ஆதியான் நீதியான் நீதி வடிவனன் நின்மலன் குற்றமற்றவன் மலமற்றவன். வாதியாயின பரமன் புகழையே பேசணும், பரமனுடைய புகழ்களை தான் பேசணும், வேற யாரையும் பேசக்கூடாது. அப்படிப்பட்ட அருமையான ஒரு திருத்தலம் திருச்சோற்று துறை. பாடலை மீண்டும் நாம் பாடி மகிழ்விப்போம். ஆதியான் அண்டவானவர்க்கு அருள் நல்கு நீதியான், நீதியான் என்றும், அப்புறம் எப்படி நின்மலனே என்றும், சோதியான் என்றும் சோற்றுத்துறையற்கே வாதியாய் பணி செய் மட நெஞ்சமே. திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருச்சோற்றுத்துறை சென்று அங்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற ஒப்பிலாம்பிகை ஒப்பிலாம்பிகையுடன் அமர் தொலையாச்செல்வருடைய திருவருள் பெற்று நல்வாழ்வு வாழ்வோம், நலம்பல பெறுவோம். பெருமானுடைய அருளினாலே அனைவரையும் வாழ வைப்போம், மகிழ்வோம், மகிழ்விப்போம் என்று கூறி அடியார் பெருமக்களந்து விடைபெறுபவர் திருச்செங்கோடு சன்மார்க்க சங்க புலவர் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. திருச்சிற்றம்பலம். ஆரூரமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி போற்றி. மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.